Amitsha திடீர் நீக்கம். சற்றுமுன் மோடி கொடூர நடவடிக்கை. அதிர்ச்சியில் பாஜக. மத்தியில் ஆட்சியில் உள்ள பாஜக நமக்கு ஆட்சியில் இருந்தபோதும் சரி, இப்போதும் சரி எந்தவித அச்சுறுத்தலும் கொடுக்கவில்லை என சமீபத்தில் முன்னாள் முதல்வரான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். அதாவது சென்னை வடபழனியில் திங்கட்கிழமை நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். அப்போது தனது ஆட்சியில்தான் எதிர்கொண்ட நெருக்கடி சூழல், பாஜகவுடனான கூட்டணி, உட்கட்சி விவகாரம் குறித்தும் பேசியிருக்கிறாராம். இந்த கூட்டத்தில் அவர் பேசியதாவது தற்போது அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது வரும் வாரத்தில் கனமழை பொழியும் என வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்க காரணத்தினால் குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், திருவண்ணாமலையில் மழை பொழியும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அவரது எழுச்சி பயணம், அதாவது மழை காரணமாக அந்த சுற்றுப்பயணமானது வேறொரு பகுதியில் வேறொரு தேதியில் நடக்குமாறு தெரிவிக்கப்பட்டிருந்தது. உடனடியாக பத்திரிகையில் எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்கிறாராம். உட்கட்சி விவகாரம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார் என்றும் கூறப்பட்ட நிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எவராலும் ஒன்றும் செய்ய முடியாது என்றும் அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதை விட தன்மானம்தான் முக்கியம். அதை இமியளவும் விட்டு கொடுக்க மாட்டோம். சில பேரை கைக்கூலியாக வைத்துக்கொண்டு ஆட்டம் போட்டு கொண்டுள்ளீர்கள். அந்த கைக்கூலி யார் என்பதை அடையாளமும் கண்டுவிட்டோம். அதற்கு விரைவில் முடிவு கட்டப்படும் என்றும், சில பேர் அதிமுக அரசை கவிழ்க்க பார்த்தார்கள். அவர்களை மன்னித்து அரவணைத்து துணை முதல்வர் பொறுப்பை கொடுத்தோம். இருந்தும் நிறுத்திய முடியவில்லை. புனிதம் மிக்க அதிமுக தலைமை கழகத்தை அடித்து நொறுக்கினார்கள். அவர்களை நாங்கள் கட்சியில் சேர்த்து கொள்ள வேண்டுமா என பல்வேறு சர்ச்சை கேள்விகளை எடப்பாடி பழனிசாமி எழுப்பியது அரசியலில் பெரும் பூகம்பத்தையே ஏற்படுத்தியது. அதே போலத்தான் நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்னும் வள்ளுவர் சொன்னபடி நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம். எனவே மத்திய பாஜக அரசுக்கு நன்றியோடு இருக்கிறோம் என்றும் அவர்களுடன் கூட்டணியை அமைத்திருக்கிறோம். இதில் அரசியல் வியூகம் இருக்கிறது என்றும், கூட்டணி சேர்வது அரசியல் நகர்வு, இது தேர்தலை சார்ந்தது, எதிர்க்கட்சிகளை வீழ்த்த வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். மத்தியில் ஆட்சியில் உள்ள பாஜக நமக்கு எந்தவித தொந்தரவும் கொடுக்கவில்லை. பல ஆயிரம் கோடி திட்டங்களை கொடுத்துள்ளார்கள். அதனால்தான் நிதி வழங்கி வருகிறார்கள். அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக திமுக இப்படி பேசி வருகிறது என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறினார். அந்த வகையில் பார்த்தால் அதிமுகவின் பிளவிற்கு அமித்ஷாவே காரணம் என்று எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாக மோடியிடம் தெரிவித்ததாகவே ஒரு சில தகவல்கள் பரவி வந்தது. அதன் பெயரிலேயே தற்போது பிரதமர் மோடி அவர்கள் அமித்ஷாவையே பாஜக கட்சியிலிருந்து நீக்குவதற்கான முடிவை அவரது நெருங்கிய வட்டாரங்களில் எடுத்து வருவதாக தகவல்கள் கசிந்து வருகிறது. இதனால் எந்த நேரமும் அமித்ஷாவின் பதவிக்கே ஆப்பு இருக்கும் என்றும் டெல்லி வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகி வருகிறது. இதனை அறிந்த அமித்ஷா அவர்களோ தற்போதே அவரது பதவியை ராஜினாமா செய்ய முடிவெடுத்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது.